நகரத்தின் மத்தியிலே அந்த பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்ந்தார் சுந்தரம். வீடு பெரியதுதான். ஆனால் அதில் குடியிருந்த சுந்தரத்தின் மனது நாட்களுக்கு நாள் சுருங்கிப் போனது. அமெரிக்காவில் மகன் ஆனந்த், சென்னையில் மகள் பிரியா. இருவருக்கும் அவரவர் ஓட்டம். சுந்தரத்தின் குரலை கேட்பார்கள். ஆனால் அதன் பின்னிருக்கும் தனிமையின் மௌனத்தை யாரும் கேட்க தயாராக இல்லை. அன்று ஒரு நாள் தனது பழைய பெட்டியிலிருந்து ஒரு சாவிக்கொத்தை எடுத்தார். மறந்த வீட்டின் சாவிகள். அதை பார்க்கும்போதெல்லாம் சுந்தரம் தன் கடந்த காலத்திற்குள் சென்று வந்தார். இனி இந்த சாவிகள் எதற்கு? இந்த கேள்வியே அவருடைய நாளின் தொடக்கமாக இருந்தது. ஒரு வார இறுதியில் பிரியா வீட்டுக்கு வந்தாள். அந்த சாவிகளில் ஒன்று மட்டும் மற்றதை விட வித்தியாசமாக இருந்ததை கவனித்தாள். அவள் தந்தையிடம் அதை பற்றி கேட்டபோதுதான் ஒரு ரகசியம் வெளிப்பட்டது. அந்த சாவி தான் சமையல் கத்துக்கப் போன பயிற்சி பள்ளி பெட்டியோடது என்றார் சுந்தரம். பெரிய சமையல்காரர் ஆக வேண்டும் என்ற அவருடைய ஆசை ஆனந்தின் படிப்பிற்காகவும் குடும்பத்திற்காகவும் காலப்போக்கில் காணாமல் போயிருந்தது. தந்தையின் அந்த ஆசை பிள்ளைகளுக்கு உறுத்தியது. தனிமையில் வாடும் தந்தைக்கு இதைவிட சிறந்த மருந்து வேறென்ன இருக்க முடியும்? நாம் யூடியூப்ல ஒரு சமையல் சேனல் ஆரம்பிக்கலாம் என்ற யோசனை பிறந்தது. முதலில் தயங்கினாலும் பிள்ளைகளின் ஆதரவு சுந்தரத்தை உற்சாகப்படுத்தியது. சுந்தரம் தாத்தாவின் ரகசிய சமையல் என்ற பெயரில் சேனல் தொடங்கியது. பழைய சமையல் குறிப்புகள் புதிய தலைமுறையை சந்திக்க தயாரானது. ஒவ்வொரு வீடியோவும் சுந்தரத்தின் முகத்தில் புதிய ஒளியை கொடுத்தது. பிள்ளைகள் உலகத்தின் வெவ்வேறு மூலையிலிருந்தாலும் இந்த சமையல் சேனல் அவர்களை மீண்டும் ஒன்றாக இணைத்தது. இப்போது அந்த சாவியை பார்த்தபோது அது அவருக்கு வெறும் பழைய நினைவுகளை மட்டும் தரவில்லை. அது குடும்பத்தின் பாசத்தையும் தனக்கான புதிய நம்பிக்கையையும் திறந்து வைத்த ஒரு மறக்க முடியாத சாவியாக இருந்தது. எந்த ஒரு ஆரம்பத்திற்கும் வயது ஒரு தடை அல்ல. குடும்பத்தின் அன்பு நமக்கான புதிய வாசலை எப்போதும் திறந்து வைக்கும். கதை எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு வேற என்ன கதை வேணும் கமெண்ட்ல சொல்லுங்க.